இஷ்டத்துக்கு போட்டுனே இருக்கிறான். சத்தியமா நான் சிரிக்கிறதுக்காக சொல்லப்பா, நடக்கிற உண்மை இது. ஊருக்கு ஊருக்கு இந்த சோறு போட்டுனே வராங்கன்னு வச்சுக்க, அப்பதான் அந்த தண்ணி குடிக்கிற கிளாஸ் ஓன் முட்டி அப்படி மேல தூக்கிறான்பா. தூக்கினோடனே சோறு நிறைய வச்சுட்டு போறான். உடனே என்னன்றா, ஏன்பா நீங்க இன்னத்துக்கு தானே சோறு வைக்கிறீங்க, நான் துண்ணவே மாட்டேன். சும்மா நாங்களாம் இங்க ரிஷின்னு போடுறாரு. இந்த கறி குழம்பா பார்த்து ஊத்தி ஆடுறாங்கன்னு வச்சுக்க, அப்பதான் பின்னாடி திரும்பி எதனா பேசுங்கிறான், குழம்பு நிறைய ஊத்திட்டு போடுறாங்க. உடனே என்னன்றான், குழம்பு தலைவாய் போச்சு, நீங்க சோறு எத்தனை போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஏன்டா ஏமாத்தி தோன்றேன்? நான் உண்மைங்க, இதை சிரிக்கிறதுக்கு சொல்ல. ஊருக்கு ஊர் அண்ணன் கூட சோறு வச்சு வச்சுட்டுக்கிறாங்க. கௌரவம் உண்டாக்குது. நம்ம போய்ப்ப ஆட்டம் அறுத்து கேட்டா ஒரு புடி போட போறாங்க. அறுசுவை உணவு குறை என்பது முறையிட்டு பார்த்தாலும் கிடையாது. அப்பேற்பட்ட சோறு துண்டு வந்துட்டு ஒரு குறை சொல்றாங்க.
அழகு என்ன கொலை?
ஆஹ் உப்பிட்ட வரை உள்ளள வரைக்கும் நினைக்கணும். ஒரு புடி சோறு போட்டாங்கன்னா உயிர் போற வரைக்கும் அவங்க மறக்கவே கூடாது.
உண்மையாகத்தான் மறக்கவே கூடாது.
புனித்துக்கு போட கொடுத்தா ஏத்தின்னு வாங்க அளந்து பார்த்தானா ஒருத்தன். அந்த மாதிரி சோறு துண்டு வந்துட்டு குறை சொல்றேன். ஒரு ஊர்ல நான் ஒரு ஊர் பெருமையா சொல்றேன், ஒரு ஊரை சிறுமையா சொல்றேன் நினைக்கிறேன். ஒரு ஊர்ல நாடகத்துக்கு போவேன் அம்மா.